Sembian Madhevi எப்படி இருக்கு?
அதான் இப்போ பரியேறும் பெருமாள், வாழை, இந்த மாதிரி காலகட்ட அசுரன் அந்த மாதிரி படங்க வந்து காலகட்டங்களில் ஒரு சாதி வந்து எப்படி ஒரு நண்பனா பழகினாலும் அண்ணன் தம்பியா பழகினாலும் சில பேர் வந்து தூண்டி விடுறதால வாழ்க்கையே துண்டாடி போகுதுன்றத காரணம் தான். தான் நண்பனோட காதலியா இருந்தாலும் வேற சாதி பொண்ணு நண்பன் கூட வாழக்கூடாதுன்னு ரேப் பண்ற அளவுக்கு போயிடுறானுங்க. அவனுங்களோட உயிரும் போயிடுது. ஒரு படிச்சு ஒரு பையன் அந்த பொண்ணு உதவி பண்ணுது, ஆனா லவ் பண்றாங்கன்னு அந்த பையனையே கொலை பண்ணிடுறாங்க. அதனால இந்த சாதி மனப்பான்மை ஒருத்தர ஒருத்தர மாறி கிராமங்கள்ல கொலை வெறிய தூண்டி அவங்க வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுது. இது வந்து அண்ணன் தம்பியா பழகி சின்ன வயசுல இருந்தே படிப்பு சொல்லி கொடுக்கும் போதே பெத்தவங்களும் சொல்லி கொடுக்கணும். இந்த சாதி மனப்பான்மையால எவ்வளோ பெரிய திறமைசாலியா இருந்தாலும் கொலைகாரன் ஆகுறாங்க, வாழ்க்கை இழந்து போறாங்க. இதை வந்து மறந்துட்டு அண்ணன் தம்பியா பழகுனா எல்லாரும் வாழ்க்கை சமத்துவம் இருக்கும், எல்லாருமே சந்தோஷமா வாழலாம். இதான் கதை. படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
பட்ஜெட் படங்களுக்கு மத்தியில சாதாரண படங்கள் வரணும். என் பேர் மாவன், நான் மாரிமுத்து, நானும் அசிஸ்டன்ட் டைரக்டர் தான். இந்த மாதிரி படங்கள் எங்களுக்கு ஒரு ஊக்கமா இருக்கு. இந்த மாதிரி படம் வெற்றி பெற்றா எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இது. அதனால பத்திரிகையாளங்க நீங்க தான் மக்கள் மத்தியில கொண்டு சேர்க்கணும்.
எப்போ கார் ரேஸ் நடக்குது தேவை நினைக்கிறீங்க?
எதுங்க? கார் ரேஸ்லாம் தேவையில்லைங்க, தேவையில்லைங்க, அதெல்லாம் தேவை.
Sembian Madhevi படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு, பார்த்தேன் நான். கதை நல்லா இருக்கு. புது டீமு, மியூசிக் டைரக்டர் அப்புறம் வந்து ஹீரோ எல்லாமே லோக பத்மநாபன் சார் தான் பண்ணியிருக்காங்க. நல்லா வந்திருக்கு. ஆல் the best அவங்க டீமுக்கு. வேற என்ன சொல்ல, சாங் வந்து ஒரு 5 சாங் எல்லாமே நல்லா இருக்கு. எமோஷனல் சாங்கு, லவ் சாங்கு, அப்புறம் வந்துட்டு வேற என்ன, எல்லாமே நல்லா வந்திருக்கு. புரியல. ஃபேமிலி படம் தான், எல்லா ஃபேமிலி படம் தான், எல்லாருமே பார்க்கலாம். என்னன்னா இது வந்து கேஸ்ட்ன்னு இதுல பேச வேண்டாம். இதுல எப்படி இருக்குன்னா கேஸ்ட் பார்க்காதீங்க, எல்லாருமே ஜாயின் பண்ணி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இது ரொம்ப கேஸ்டிசம் பார்க்க தேவையில்ல அப்படி இருக்கு. ஏன்னா லாஸ்ட்ல 2 பேர் சேர்ந்துடுறாங்க. அது பார்க்கும்போது இதெல்லாம் ரொம்ப பார்க்க வேணாம் அப்படி தோணுச்சு. இந்த படம் பார்க்கும்போது டீம் வந்து புது டீம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஹீரோவே டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, டைரக்ஷனும் நல்லா பண்ணியிருக்காங்க, ஹீரோ இதுவும் நல்லா பண்ணியிருக்காங்க. யதார்த்தமா இருக்கு. வில்லேஜ் சப்ஜெக்ட் அவருக்கு சூட் ஆயிருக்கு நல்லா.
Sembian Madhevi படம் எப்படி இருக்கு?
உண்மையிலே அருமையான படம், ரொம்ப ரொம்ப நல்ல படம். இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கிளைமேக்ஸு. ஒரு பாரதி கண்ணம்மாவுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை நான் வந்து ஒரு பார்த்த ஒரு சந்தோஷம். ஒரு வித்தியாசமான முறையில் பண்ணியிருக்காரு, முயற்சி பண்ணி டைரக்டரு, அவர் தான் இசை பண்ணியிருக்காரு. சாங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. மெலடி சாங்ஸ் ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு வித்தியாசமான முயற்சி. ஜாதியை வச்சு ஒரு படம் இருந்தாலும் அது ஒரு கடைசி வரைக்கும் அந்த காதலை வந்து எந்த நிலைமையில இருந்தாலும் காதலியை விடக்கூடாதுங்கிற ஒரு இதோட கிளைமேக்ஸ் வந்து முடிச்சிருக்காரு வந்து டைரக்டர் வந்து. உண்மையிலேயே ரொம்ப அருமையான படம். மக்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும். சினிமாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட ஆசை. காதலுக்கு எப்பவுமே வந்து அழிவு கிடையாது. அதை வந்து ரொம்ப ஆழமாக காட்டியிருக்கிறாரு. படம் அருமையான படம். கிளைமேக்ஸ் வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப வித்தியாசமா இருக்குது. ஏன்னா கடைசியில் நான் எதிர்பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவும் இதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்துருப்பாருன்னு பார்த்தேன். பரவாயில்ல, அது இல்லாமல் ஒரு வித்தியாசமா ஒரு ட்விஸ்டாக வச்சுட்டாரு. அது வித்தியாசமா இருந்து கடைசியில எந்த நிலைமையில இருந்தாலும் தன்னோட காதலியை விடக்கூடாது, என்ன நடந்திருந்தாலும் பரவாயில்ல, வாழ்க்கையில என்ன இது பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு உண்மையான ஒரு காதலை வந்து ஒரு வித்தியாசமா காட்டியிருக்கிறாரு. ஜாதிக்கு அப்பாற்பட்டு காதலை மட்டுமே ரொம்ப மையப்படுத்தி இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காரு. உண்மையிலே அருமையான படம். சாங்கு நல்லா இருக்குது, பாட்டெல்லாம் ரொம்ப அருமையா பண்ணியிருக்கிறாரு. மக்கள் இதுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறேன்.
Sembian Madhevi படம் எப்படி இருக்கு?
சுந்தரி படம் நல்லா தானே இருக்கு. படம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி வெறி. இந்த ஃபர்ஸ்ட் ஊர்காலத்துலலாம் ஜாதி ஜாதின்னாங்க. இப்போ நான் ஜாதியை பார்க்கறது இல்லை, நல்லா தான் பார்க்குறாங்க. என்ன தெரிஞ்ச வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் ஜாதி பார்த்து தான் யாரும் கல்யாணம் பண்ணல, வாழ்றாங்க, நல்லா இருக்காங்க. இப்போ கிறிஸ்டின்னு, இவன் இந்து, இவன் செட் ஆகாது, இவன் வேற மாதிரி, நம்ம வேற மாதிரி, அது பேர் காதல் இல்லை. ஆனால் ஜாதி காதல் இப்போ ஆகிட்டாங்க. காதல் ஜாதியாக சொல்லலாம். காதல் ஜோடின்னு சொல்றத காதல் ஜாதி ஆகிட்டாங்க. அதனால வந்து படத்துல வந்து ஜாதியை பற்றி தான் பேசிக்கிட்டாங்க. ஜாதி காதல் இதுதான் கான்செப்ட். படம் நல்லா இருக்கு. ஆமா, இது ஜாதி படம். ஆனா ஃபேமிலியா பார்க்கலாம். ஆனா சின்ன சின்ன பசங்க பார்த்தாங்கன்னா கெட்டு போயிடுவாங்க. அவங்களுக்குள்ள என்ன ஆயிடும்னா இந்த ஜாதி வெறியை தூண்டுற மாதிரி ஆயிடும். 18+லாம் கீழே பார்த்தாங்க, 18+ பார்க்கலாம். 18 கீழே பிலோ பார்த்தாங்கன்னா அவங்களாம் வந்து கெட்டு போயிடும். ஆனா வந்து ஜாதி படம். ஆனா லவ்வாக பண்றாங்க. ஆனா ஜாதி இந்த தவறு இதெல்லாம் எப்படி சுட்டி காட்டுன்னு தெரியாம நேர முடியா சொல்ல முடியாம படத்தை முடியா சொல்லியிருக்காரு ப்ரொடியூசர். நல்லா தான் படம் எடுத்திருக்காரு, நல்லா தான் இருக்கு. பாட்டுல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. வந்து பாருங்க, படம் பிடிக்கும். ஆனா 18 வயசு கீழே மட்டும் பாத்துறாதீங்க.
Sembian Madhevi படம் எப்படி இருக்கு?
வணக்கம். Sembian Madhevi படம் பார்த்துட்டு வரேன். ஒரு அருமையான நல்ல ஒரு மெசேஜுங்க. ஒரு சின்ன பட்ஜெட்ல லோகநாதன் பத்மநாபன் சொல்லிட்டு ஒரு அழகா எடுத்திருக்காருங்க. படத்தோட டைரக்ஷன், நடிப்பு, இசை எல்லாமே அவர் தான் பண்ணியிருக்காரு. பாட்டு எல்லாமே நல்லா இருக்கு. லிரிக்ஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. மியூசிக் நல்லா இருக்கு. கதையுமே ஒரு நல்ல ஒரு மெசேஜாக தாங்க சொல்லியிருக்காங்க. படம் ஓரளவு டீசெண்டாக தான் இருக்கு. எந்த ஒரு போதை காட்சிகளோ இல்லை வந்து ரொம்ப வக்கரமான ஒரு இதோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. டீசெண்டாக குடும்பத்தோட எல்லாரும் வந்து ஒரு தடவை பார்க்கக்கூடிய ஒரு தரமான ஒரு படம்.
இல்லை, ஜாதி சம்மந்தப்பட்ட அப்படின்னு சொல்ல முடியாது. ஊர் சைடில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இது ரொம்ப கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். இன்னும் அந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்கு, அந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த படம் ஒரு பெரிய ஒரு பாடமாக இருக்கும். ஸோ டெஃபினட்டாக Sembian Madhevi தரமான ஒரு படம், கண்டிப்பாக பார்க்கலாம் ஃபேமிலியோட. Thank you.
வணக்கம் சார். படம் நல்லா இருக்கு. நல்ல காமெடி சீனு, தம்பி காமெடி பண்ணியிருக்காப்புல. ஒரு ஊரில் வந்து ஒரு சோக்காளின்னு ஒரு கேரக்டர் இருக்கு இல்லையா, அந்த கேரக்டர் இப்போது அடுத்த பொண்ணெல்லாம் வீட்டு ஒய்ஃபெல்லாம் கரெக்ட் பண்ணி சைட் அடிப்பாப்புல. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காப்புல. நல்ல விஷயம். படம் ஃபுல்லாக காமெடியாக கலக்கியிருக்காப்புல. போர் அடிக்காமல் போகுது படம். லவ்
இல்ல, அவர் செஞ்ச வேலையை உனக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு. பாதியோட மாதிரி தெரியுது. செஞ்ச வேலையை படத்துல கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி நல்லா இருந்திருக்கு.
இல்லை, இவர் வந்து சோக்காளி கேரக்டர் எப்படின்னா, பக்கத்து வீட்டில் சைட் அடிக்கிறது, கரெக்ட் பண்ணுறது, அப்புறம்
மேலோட்டமா காமிச்சு உள்ளோட்டம் காமிக்க விட்டாங்க.
ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக கவனிச்சிருக்காங்க. ஃபுல்லாக பாட்டு வந்து ஆமாம் ஃபுல்லாக நல்லா
இதுதான் கரெக்டா இருக்கு.
ஏ வினோத்தே
பண்ணியிருக்காப்புல. தம்பி உன் கேரக்டர் சொல்லு. நல்லா காமெடி பண்ணியிருக்காப்புல.
அண்ணே வணக்கம்ண்ணே. மசுக்குட்டிண்ணே. Sembiyan Madhevi படம் பேர். இதில் லோகேஷ் பத்மநாதன் வந்து வாய்ப்பு கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படம் நல்லா வந்திருக்குண்ணே. சாங்கும் மியூசிக்கும் டைரக்டர் தான் பண்ணியிருக்காரு. நல்லா அருமையாக பண்ணியிருக்காரு. உண்மையாலுமே அந்த டீமுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். எடிட்ரு, கோ டைரக்டரு, அசிஸ்டன்ட் எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகே, அது ஓகே. உங்களுக்கு இந்த கேரக்டர் சொன்னாங்களே, கதை சொன்னாங்களே, எப்படி இருந்தது?
இல்லை, எனக்கு கதை சொல்லலைண்ணே.
சொல்லுறியா?
ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துருங்கன்னாங்க. சரி போகலாமே அப்படின்ட்டு போனேன்.
ஷூட்டிங்
போயிட்டு ஸ்பாட்டில் தான் சொன்னாங்க இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி.
அப்ப மனநிலை எப்படி இருந்தது?
ஒரு என்னையா திடீர்னு என்ன இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னா, அண்ணே நல்லா இருக்குண்ணே, எல்லா படத்துலேயும் ஒரு வித்தியாசமாக இருக்கும், இதெல்லாம் ஒரு வித்தியாசமாக இருக்கும்ண்ணே உங்கள் நேமு.
ஆனால் இந்த கேரக்டர் ஊர்ல நம்ப மாட்டாங்க, தப்பு பண்ணா கூட நம்ப மாட்டாங்க. ஓ, அந்த மாதிரி கேரக்டர் இவருக்கு
ஏங்க
ஏன் நம்ம உங்களால் முடியாது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு நாள் ஏங்க உங்களால் முடியாதுன்னு சொல்றாரு.
டைரக்டர். அதான் இந்த மாதிரி கேரக்டர் வந்து சோக்காளி கேரக்டர் வந்து என்ன சொன்னா நம்புவானுங்க. இந்த மாதிரி கேரக்டர் வந்து நம்ப மாட்டாங்க.
அவருக்கு கூட ஒரு கோபம், உங்களால முடியாதுன்னு சொல்றாரு, என்ன கேளுங்க அவரை.
அதுதான் விஷயம். தம்பி நல்லா பண்ணியிருக்காப்புல, நல்லா காமெடியா பண்ணியிருக்காப்புல, நல்லா சீரியஸா ரொம்ப சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. கேரக்டர் உண்மையிலேயே சூப்பரா இருக்கு. உண்மையிலே கேரக்டர் சூப்பரா இருக்கு.
ஓகே,
எனக்கு வாய்ப்பு கொடுத்த பாடலாசிரியர் கவிஞர் ஐயா, இங்கே வாங்க, உள்ளே வாங்க, ஏரியாக்குள்ளே வாங்க.
வாங்க
ஐயா வந்து கவிஞர் ஐயா. இதில் வந்து ஒரு சாங் ஒன்று எழுதியிருக்காரு. ரொம்ப அருமையான சாங், எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங்கு.
பேர் சொல்லுங்க. காத்தாடி.
காத்தாடி கண்ணுக்குள்ள அந்த சாங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி, நான் இப்போ ஆஃபீஸ் போகக்குள்ள அந்த சாங்கோட வேலைக்கு போயிட்டு இருக்கக்குள்ள ஒரு ரெண்டு வரி லைனு தான் கேட்டேன். உடனே யாருண்ணே இது எழுதுனா அப்படின்னு கேட்டோடனே இந்த மாதிரி சொன்னாங்க.
பேர் சொல்லுங்க.
கருப்பு அண்ணன் பேர் வா கருப்பு.
வா கருப்பு.
அவர் வந்து உடனே போய் கட்டி பிடிச்சிட்டேனே, சாங்கு செம்ம ஹிட்டுனே அப்படின்னு. அப்படியே தம்பி ரொம்ப நன்றி தம்பி, உண்மையுமே அடுத்தடுத்து நீங்கள் மேலே மேலே நிறையா சாங்லாம் எழுதணும், நல்லா வாழ்த்துறேனே தம்பி.
ரொம்ப நன்றி நன்றி
ரொம்ப நன்றி. இதை கொடுக்குறேன் நான் மைக்கு பிடிங்க.
நன்றி.
சாங் நல்லா இருக்கு.
வணக்கம், ரொம்ப நன்றி. நான் வா கருப்பன் திரைப்பட பாடலாசிரியர். இது வந்து இந்த படம் வந்து sembiyan madevi எல்லோருக்குமான படமா இருக்கு. கண்டிப்பா இயக்குனர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அந்த கதையில எல்லா சமூகத்திலையும் ஜாதியிலையும் இருக்கக்கூடிய அறிவாளிகள், போராளிகள் எல்லாருமே தெருவுக்கு வந்து சமூகத்தில் நடக்கக்கூடிய குழப்பத்துக்கு எதிராக போராடணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இந்த படத்துடைய கதாநாயகன் தனக்குள் வந்த காதலை எதிர்க்கக்கூடியவர்களை எதிர்த்து போராடி காதலிய கைப்பிடிச்சாரா இல்லையா அப்படிங்கிறது இந்த படத்துடைய ஒட்டுமொத்த கருத்து. படம் நல்லா வந்திருக்கு, மக்களுக்கான படம். தம்பி நடிகர் ஜேபி மொசக்குட்டி அவங்க வந்து சிறப்பா நடிச்சு இந்த படத்தை வந்து தோள்களில் சுமக்கக்கூடிய ஏனியா கண்டிப்பா இருக்காரு. அவர் வரக்கூடிய காட்சியெல்லாம் கைதட்டு அனல் பறக்குது. கண்டிப்பா இந்த படத்துடைய பேக் போனா அவர் வந்து இருக்கிறாரு. ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அவரை நடித்திருக்க இந்த படத்துல பாட்டு எழுதல எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. அண்ணன் வந்து மாறி அவரும் ஒரு சிறந்த நடிகர். அவரும் வருகின்ற காலத்துல திரையை கலக்கக்கூடிய ஒரு நடிகரா வர்றதுக்கு வளம் வந்திருக்கிறாரு. படம் sembiyan madevi மக்களுக்கான படம். கொண்டாட்டத்துல மக்கள் திளைச்சிருக்கக்கூடிய இந்த நாள் தொடர்ந்து பயணிக்க வாழ்த்துறேன். நன்றி.